Hi, welcome to my channel. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சிக்கனத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். சிலர் வந்து சிக்கனம் பிடிச்சாலே வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்கா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிலர் வந்து ரொம்ப கஞ்சாமுட்டியாக இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுலையும் நம்ம வந்து பண்ணுறதுலையும் தாங்க நிறைய வித்தியாசம் இருக்குது. கஞ்சமாக இருக்கிறது வேறு, ஆனால் சிக்கனம் பிடிக்கிறது வந்து வேறு. ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியாமல் சிலர் வந்து சிக்கனமாக இருக்கிறவங்கள பார்த்து கஞ்சாமட்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. அது இப்போ நம்ம வந்து தண்ணி செலவாகக்கூடாது அப்படின்ட்டு தண்ணியை கம்மியாக வச்சு நம்ம வந்து செலவு பண்ணுறது சிக்கனம். தண்ணி செலவே பண்ணக்கூடாது அப்படின்ட்டு செலவே பண்ணாமல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து கஞ்சம். இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு சிக்கனம்னா என்ன, கஞ்சம்னா என்ன அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம பாத்திரம் கழுவுற விஷயத்துலேருந்தே நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு பாத்திரம் கழுவுறோம் அப்படின்னா நிறைய பைப்பை விட்டு தண்ணி திறந்து நம்ம பாத்திரத்தை கழுவணும் அப்படின்னா நமக்கு நிறைய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். அதுவே நம்ம கொஞ்சம் மீடியத்தில் வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை கழுவணும் அப்படின்னா நமக்கு தண்ணியும் ரொம்ப அழகாக வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு ஈஸியாக பாத்திரம் கழுவி முடித்த மாதிரி இருக்கும். சரியா? இப்போ இப்படி வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து சிக்கனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம துணி துவைக்கும் போது துணி இருக்கிற அளவை பொறுத்து வந்து சிலர் வந்து ஒரு சட்டை ஒரு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான் துவைப்பாங்க. ஆனால் வந்து ஒரு வாளி ஃபுல்லாக தண்ணி வச்சு துவைப்பாங்க. அந்த மாதிரி துவைக்கும் போது நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும் இல்லையா? அப்போ ஒரு ட்ரெஸ் நம்ம துவைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அரை வாளி தண்ணியே போதும். ஆனால் சிலர் வந்து நான் பார்த்துருக்குறேன், ஒரு ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுக்காக ஒரு பெரிய வாளி முட்டை தண்ணி எடுத்து அதில் வந்து துவைச்சி அலசி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி பண்ணாமல் நமக்கு வந்து அளவாக நம்ம சிக்கனமாக பண்ணணும். இப்போ வந்து நம்ம கடைகள்லாம் போயிட்டு நம்ம ஏதாவது மளிகை ஜாமான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம மொத்த கடையில் வாங்குறதுக்கும் நம்ம பக்கத்து கடையில் வாங்குறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மொத்த கடையில் வாங்கும்போது நமக்கு வந்து அதுலேருந்து 2-3 ரூபா கம்மி பண்ணி தருவாங்க. அதே நம்ம பக்கத்து கடையில் வாங்கும்போது நம்ம வாங்குகிற பொருளில் என்ன MRP இருக்கோ அந்த விலையோட 2-3 ரூபா சேர்த்து தான் வந்து வாங்குவாங்க. அதனால நம்ம வந்து மளிகை ஜாமான் எல்லாமே நம்ம மொத்தமாக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறையவே காசு வந்து மிச்சமாகும். அதுக்கப்புறம் நமக்கு கைகளில் கிடைக்கக்கூடிய 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி சில்லறையை வந்து நம்ம அப்பப்போ கடைக்கு போய் செலவழிச்சிடாம பிள்ளைங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்க அழகாக வந்து உண்டியலில் சேர்த்து வைப்பாங்க. அதுவுமே நமக்கு நிறைய காசு சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சில்லறையெல்லாம் கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நோட்டாகவே கிடச்சிரும். அது அந்த பிள்ளைங்க பேரில் வந்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ நம்ம போட்டு வைக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னா சிலர் வந்து ஒரு ரூமில் தான் இருப்பாங்க எல்லாருமே. ஆனால் வீட்டில் வந்து எத்தனை ரூம்ஸ் இருக்கோ எல்லா ரூம்லேயுமே வந்து லைட்டு ஃபேனு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஃபேன் போடுறாங்களோ இல்லையோ, ஆனால் எல்லா ரூம்லேயுமே லைட் எரியும். எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க. 7 மணி ஆனால் போதும் எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரே ஒரு லைட்டு மட்டும் தான் அவங்க வீட்டில் எரியும். அவங்க வந்து கரண்ட் போனால் இது வரைக்கும் கெட்டினதே கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து மின்சாரத்தையும் நம்ம வந்து சிக்கனமாக வந்து செலவழிக்கணும்.
ஆளாளுக்கு ஒரு ரூமில் இருக்கிறாங்க, ஒரு லைட்டு ஒரு ஃபேன் ஓடும். அப்போ வந்து நமக்கு கரண்ட் பணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே ஒரே ரூமில் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா ரூம்லேயும் லைட் எரிய வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? நான்லாம் முன்னக்கூட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயுமே லைட்டு போட்டு வச்சுருவேன். முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் ரூம் எல்லாம் கிச்சன் எல்லாத்துலேயுமே லைட் வந்து சாயந்தரம் விளக்கு பொருத்துகிற நேரம் வந்துமே எல்லா பக்கமும் லைட் வந்து போட்டுருவேன். அந்த போட்ட லைட்டு நைட்டு தூங்கும்போது 10 மணிக்கு தான் நான் வந்து ஆஃப் பண்ணுவேன். அப்போம்போது எனக்கு நிறைய கரண்ட் பணம் வந்து வந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிச்சன், அதுக்கப்புறம் நம்ம எந்த ரூமில் இருக்கோமோ அந்த லைட்டு, அதுக்கப்புறமா வெளியே உள்ள லைட்டு மட்டும்தான் நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து கரண்ட் பணம் வந்து ரொம்பவே கம்மியாகவே வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து டிவி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபோனையுமே பார்ப்பாங்க. அப்போ டிவிக்கு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கரண்ட்டு தானே போகும். ஆனால் டிவி பார்க்க மாட்டாங்க, ஃபோனை தான் பார்த்துட்ருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம டிவி போடணும்? அதனால் நம்ம டிவி போட்டுகிட்டே ஃபோன் பார்க்காம டிவி போடுறோமா டிவி மட்டும் பார்க்கணும், அப்படி இல்லை ஃபோன் பார்க்கணும்னு விருப்பப்படுறோமா டிவி ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் பார்க்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கனெல்லாம் பிடிச்சி வந்தோம் அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ட்டு பழமொழி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக சிக்கனமாக இருந்து அதுக்கப்புறமா நம்ம பெரிய பெரிய நன்மைகள் எல்லாமே அடையலாம். இந்த வீடியோ மூலயமா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் சிக்கனம் பிடிப்பீங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.